கே விஸ்வநாத் இயக்கத்தில் 1985ஆம் ஆண்டு வெளியான சிப்பிக்குள் முத்து என்ற படத்தில் கமலஹாசனுக்கு பேரனாக ஒரு பிரபல நடிகர் நடித்திருப்பார். நடிகர் கமலஹாசனுக்கு பேரனாக நடித்த ஒருவர் தற்பொழுது பான் இந்திய ஹீரோவாக மாறியிருக்கிறார். தமிழ் சினிமாவின் பிஸியான நடிகர்களில் ஒருவராக இருந்து வரும் கமல் தற்பொழுது இந்தியன் 2, மணிரத்னத்தின் தக் லைஃப் படங்களில் நடித்து வருகிறார். கமலின் ராஜ் கமல் இன்டர்நேஷனல் நிறுவனமும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படம் ஒன்றை தயாரித்து வருகிறது. இதே போன்ற அரசியல் களத்திலும் பிஸியாக செயல்பட்டு வருகிறார் கமலஹாசன். கே விஸ்வநாத் இயக்கத்தில் 1985ஆம் ஆண்டு வெளியான சிப்பிக்குள் முத்து என்ற படத்தில் கமலஹாசனுக்கு பேரனாக ஒரு பிரபல நடிகர் நடித்திருந்தார். அன்றைய காலகட்டத்தில் அந்த குழந்தை நட்சத்திரம் சிறந்த நடிகர்களில் ஒருவராக வருவார் என்று பலரும் கணித்தார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, புஷ்பா படத்தின் மூலம் இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த அல்லு அர்ஜுன் தான் அந்த சிறுவன். இவரது புஷ்பா 2 திரைப்படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.